ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சேமியா எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் ராகி சேமியா தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு சமைக்கவே தெரியலை அப்படின்னா கூட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா கூட இந்த அளவு டேஸ்ட்டும் சூப்பராக அல்டிமேட்டாக வந்து இருக்குங்க. நான் சொன்ன ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், அது மட்டும் போதுங்க. இதுக்கு நாம் ராகி சேமியா தாங்க இன்றைக்கி வந்து எடுத்திருக்கோம். இந்த பாருங்கள், இந்த சேமியா எப்பயுமே நாம் வந்துட்டு தாளித்து தான் வந்து நாம் வந்து வேக வைப்போம். இன்றைக்கி நாம் முதலே வேக வைக்க போகிறோம் சேமியாவை. அதுக்கு வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சேமியாவை எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு இந்த மாதிரி தொளிச்சு விட்டு நீங்கள் வந்து எல்லா சைடும் வந்துட்டு நல்லா படுற மாதிரி தொளிச்சு விட்டு நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு ஊற வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊரெல்லாம் நீங்கள் வைக்க வேண்டாம். நீங்கள் அப்பயே அவிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் அப்பயே அவிக்க ஆரம்பித்தாதான் நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வரும். இது ஏன் நான் தண்ணி விடுறேன் அப்படின்னா, இப்படியே நீங்கள் அடுப்பில் தூக்கி வைக்க வேகவே வேகாது, ரொம்ப டைம் எடுக்கும். ரெண்டாவது வந்து வேகாது. அதனால வந்து அப்படியே தூக்கி சேமியா வச்சிடாதீங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா தொளிச்சு விட்டு எல்லா இடத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க முதல்ல. இதில் வந்து உப்பு போட்டு கூட நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். நான் வந்து உப்பு போடல. உப்பு ஏன் போடலை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். உப்பு போடையில் எந்த ஒரு பொருளுமே சீக்கிரம் வந்து அவிஞ்சிரும். இது வந்து சீக்கிரம் அவிஞ்சிடும் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் குழைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் முதல்ல நீங்கள் அவிய வைக்கும்போது உப்பு போட வேண்டாம். அதை நான் வந்து சொல்லிக்கிறேன். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி தட்டு, நீங்கள் வந்து இட்லி தட்டை வைக்கிறீங்கன்னா இட்லி தட்டில் வைங்க. நான் வந்து இந்த மாதிரி தட்டில் தான் வந்து எப்பயுமே வந்து அவிப்பேன். அதுலேயே வந்து ஃபுல்லாக நான் வந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இட்லி அவிக்கிறேன்னா, அதாவது வேறு ஏதாவது புட்டு இந்த மாதிரி அவிச்சா மட்டும்தான் கொஞ்சம் பாதி அளவு வச்சா சீக்கிரம் அவியும். இது சேமியா தான், அதனால சீக்கிரம் அவிஞ்சிரும். நீங்கள் வந்து தாராளமாக இந்த மாதிரி தட்டில் ஃபுல்லாகவே வந்து வைக்கலாம். அது வந்து ஒரு 10 நிமிஷம் கூட நம்மளுக்கு ஆகாது, அது கூட அதிகம் தான். 5 நிமிஷம் அதிகபட்சம் வந்து நம்மளுக்கு வந்து போதும். இப்போ நாம் அந்த கீழே வைக்கிற சட்டியில் நல்லா தண்ணி வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க வைக்கணுங்க. எப்பயுமே நம்ம அவிய வைக்கும்போது கீழே இருக்க தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடணும். அப்போ தான் வந்து மேலே வைக்கும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அவியும். அதை வந்து ஒரு டிப்ஸ் நல்லா ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் வந்து தண்ணி வந்து வச்சுட்டேன். தண்ணி வந்து கொதிக்கிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணேன். நீங்கள் வந்து இதே இட்லி தட்டில் வைக்கிறீங்கனாலும் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நாம் வந்து வச்ச அந்த இது இருக்கு இல்லையா சேமியா, அதை வந்து அது மேலேயே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. எப்பயுமே வந்து க்ளோஸ் பண்ணாதான் வந்து சீக்கிரம் வந்து வேகும். இப்போ நாம் இதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பீன்ஸு, கேரட்டு இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் உங்கள் விருப்பம் தாங்க, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் இந்த குடமிளகாய் இருக்கு இல்லையா கேப்சிகம், அதில் வந்து பாதி தான் வந்து நான் எடுக்க போகிறேன் இன்றைக்கி. ரொம்பெல்லாம் வந்து எடுக்கலை. ஏன்னா எனக்கு வந்து நீங்கள் வந்து நிறையா ஒரு 4-5 பேர் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு கேப்சிகம்னா ஃபுல்லாக போட்டுருங்க. ஆனால் எனக்கு வந்து தேவையில்லை, 2 பேர் தான் வந்து சாப்பிட்றதுனால ஹாஃப் கேப்சிகம் மட்டும் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணையில் இந்த மாதிரி நீள நீளமாக வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த சேமியாவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதே சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரம் அவிஞ்சிரும். அதனால தான் வந்து சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் அவிஞ்சும் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து நல்லா எப்படி இருக்கும்னா நீள நீளமாக இருக்கனால சேமியாவோட சாப்பிடையில அந்த டேஸ்ட் வந்து அப்படியே வந்து இருக்கும். அதனால எப்பயுமே நீங்கள் வந்து இந்த வெங்காயம் கட் பண்ணையில் சேமியா அந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது டிஃபனுக்கு கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீளமாக வந்து சேமியா வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கட் பண்ணிக்கிறங்க. சேமியா, இடியப்பம் இந்த மாதிரி என்ன இருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி நீளமாக தான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அதான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ இது நம்மளுக்கு வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இதே 2-3 பேருக்கு நான் வந்து 2-3 பேருக்குனால ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதே உங்களுக்கு வந்து இல்லை நான் 4-5 பேருக்கு வந்து சமைக்க போகிறேன் அப்படின்னா 2 வெங்காயம் வந்து எடுத்துக்கிறங்க, ஒரு குடமிளகாய் வந்து எடுத்துருங்க. சரி, நம்ம இப்போ வந்து இதையும் வந்து இந்த மாதிரி நீல வாக்குலேயே வந்து கட் பண்ணலாம். எப்பவுமே சேமியா, நூடுல்ஸ் இந்த மாதிரி எது நம்ம சமைச்சாலும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணாதான் நம்மளுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதை திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிறங்க. ஏன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது அவிஞ்சிரும் சீக்கிரம். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணையில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இந்த டேஸ்ட்டும் அப்படியே வந்து இருக்கும். இப்போ நம்ம மிளகாயும் வந்து கட் பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் இது மட்டும் தான் போட போகிறோமான்னு கேட்டால் இல்லைங்க, இது கூட வந்து 2 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ண போகிறேன். பச்சை மிளகாய் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நிறையா கூட வந்து போடலாம். எனக்கு வந்து இந்த 2 பச்சை மிளகா அப்படிங்கிறதே வந்து போதுங்க. இப்போ பச்சை மிளகாக்கு அப்புறம் நாம் வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்துக்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி தான் நிறையா பேர் சாப்பிட்றீங்க அப்படின்னா 2 தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரே ஒரு தக்காளி தான் இன்றைக்கி வந்து எடுக்க போகிறேன். பச்சை மிளகாவை இந்த மாதிரி கிள்ளிட்டு இந்த மாதிரி நடுவாக்கில் அப்படியே கீறி விட்டுருங்க. ஏன்னா பச்சை மிளகா நீங்கள் சின்னதாக போட்டிங்க அப்படின்னா குழந்தைங்க சாப்பிடையில பச்சை மிளகா சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கீறி போடையில் என்னவாகும் அப்படின்னா உங்களுக்கு பச்சை மிளகா தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். பேசிட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து நிறைய டிப்ஸ், அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம தக்காளியில் எப்போவுமே அந்த மேலே இருக்க இதை வந்து நம்ம வந்து எப்பயுமே கட் பண்ணிடணும். அது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரில. அதை வந்து நீங்கள் எப்பயுமே வந்து கட் பண்ணி போட்டுருங்க, அதான் வந்து நல்லது. இப்போ தக்காளியுமே நம்ம இந்த நீல வாக்கில் தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ வந்து தாளிக்க வந்து ரெடி ஆயிடலாம். இது கூடவே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் எந்த காய்கறினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இது அவிஞ்சிருச்சா அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வந்து அப்படியே சூடோடையே வந்து கையை விடுறேன். நீங்கள் வந்து தயவு செய்து விடாதீங்க. ஏன்னா எனக்கு வந்து இது பழகி போச்சு பார்க்க, அதனால தான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டீங்க அப்படின்னா கீழே கொஞ்சம் கூட பிடிக்காம சூப்பராக வந்து வெந்திருக்கும். இது வந்து கொஞ்சம் கூட ஒட்டியிருக்காதுங்க, ஒட்டவே ஒட்டியிருக்காது. நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வச்சு அப்போ உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நல்லா பொழு பொழுன்னு நம்மளுக்கு வந்துட்டு இருக்கும். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயை முதல்ல சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் எப்பயுமே நீங்கள் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றும் போது கொஞ்சம் நிறையா வந்து ஊற்றிக்கிறங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா இதில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வெங்காயத்தை வந்து போட போகிறோம். வெங்காயம் தான் ஃபஸ்ட்டு வந்து போடணும், அது எல்லாருக்குமே வந்து தெரியும். வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து அதை வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து வதக்கலாங்க. இது வந்து ரொம்ப ப்ரௌன் ஆனுமான்னு கேட்டிங்கன்னா வேண்டாம், அரை வேக்காடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வேகணும். ரொம்ப குழஞ்சா அது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த டேஸ்ட்டே நம்மளுக்கு வந்து இல்லாமல் போயிடும். அதனால தான் இப்போ வந்து பச்சை மிளகாய் 2, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. இதெல்லாம் வந்து வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து குடமிளகாய் இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டுங்க. கேப்சிகனை வந்து அது கூட ஆட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து நல்லா வதக்குங்க. நம்ம வந்து ஃபைனலாக தான் வந்துட்டு தக்காளி வந்து போட போகிறோம். ஏன்னா தக்காளி போட்டுட்டு அப்படியே தாளிக்க போகிறோம். இதில் வந்து தண்ணி ஏதாவது ஊற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊற்றவே வேண்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சேமியாவை வந்து அவிய வச்சுட்டோம். அவிஞ்சனால நம்ம வந்து தாளிச்சா மட்டும் போதும், தண்ணி அவிய வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இன்னும் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபைனலாக வந்து தண்ணி வந்து லைட்டாக தொளிச்சு விட்டால் போதும். அது வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் சோம்பு வந்து எப்போயுமே எண்ணெய் சூடானோன்னு போடாதீங்க, அது வந்து கருகிரும், அதனுடைய வாசமும் போயிடும். அதனால தான் நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா சோம்பை வந்து எல்லாம் தாளிச்சதுக்கு அப்புறமா வந்து போடுறேன். இப்போ வந்து நான் வந்து தக்காளியை போட்டுட்டு, உங்களுக்கு தெரியும் தக்காளி போட்டதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த உப்பை போட்டால் தான் தக்காளி வந்து சீக்கிரம் வந்து வேகும். இப்போ அதுக்கு அது வந்து அங்கே இருக்கட்டும். நம்ம வந்து இதை வந்து அந்த பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி என்ன செய்யும் அப்படின்னா ஒன்றோட ஒன்று வந்து நல்லா புட்டு மாதிரி இருக்கும். அதை வந்து இப்படி உதுத்து விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு நல்லா சரியாக வந்துடும், நல்லா வெந்திருக்கவும் செய்யுது. இப்போ காமிச்சேன் இல்லையா, இப்போ நாம் இப்போ இதில் வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டில் வந்து மிளகாய்த்தூள் யூஸ் பண்ண, உங்களுக்கு வந்து இது இதோட போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க. இதோட போதும், நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் எனக்கு சேர்க்க அவசியம் இல்லைன்னா தக்காளி தயவு செய்து போடாதீங்க. இல்லை நான் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் தக்காளி போட்டு தாராளமாக பண்ணுங்கள், சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நான் வந்து இதில் வந்து சிக்கன் பொடி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் பொடி ஆட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம சிக்கன் பொடி ஆட் பண்ண ஒரு 2 நிமிஷம் தான், அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து இந்த சேமியாவை அதில் போட்டோம் அப்படின்னா சூப்பரான மசாலா சேமியா ரெடிங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்க சின்னவங்க பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு நாம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு ஒரு சேமியா ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.